இனிய விழா மேடையில் அமர்ந்திருக்கும் மதிப்புக்குரிய சுவாமிகள் அவர்களே மற்றும் எல்லா 21 கிராஃப்டுகளையும் கையாண்டு ஒரு நல்ல படைப்பை தந்திருக்கிற சாதனையாளர் குகன் சக்கரவர்த்தியார் அவர்களே, எனது அன்பிற்குரிய நண்பர், தம்பி, சிறந்த கவிஞர், நடிகர், இன்னும் அரசியல் ஆர்வலர், அரசியல்வாதி என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனைக்கும் சொந்தமான நண்பர் சிநேகன் அவர்களே மற்றும் அவங்க பேர் தயாரிப்பாளர் ரித்திகா அவர்களே, முருகனை காணோம், முருகனை வந்துருந்தார அப்படியா, எழுத்தாளர் இயக்குனர் கலைமாமணி வி. பிரபாகர் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, நண்பர்களே, பெயர் தெரியவில்லை, தெரிந்தால் சொல்லியிருப்பேன், மன்னிக்கவும். எல்லோருக்கும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள், தாய்மார்கள், நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நண்பர் குகன் சக்கரவர்த்தியார் அவர்கள் எனக்கு அறிமுகம்தான், ஆனால் நாங்கள் அடிக்கடி பார்த்து பழகிக்கொள்வதில்லை. ஏனென்றால் நான் ஒரு நாள் சென்னையில் இருப்பேன், மறுநாள் மும்பையில் இருப்பேன், அதற்கு மறுநாள் பெங்களூர், இப்படி வந்து பல மொழி படங்களுக்கு நான் பணிபுரிந்து கொண்டிருப்பதால் அங்கங்கே சென்று விடுவேன். அதனால் அதிகமான சந்திக்க வாய்ப்பில்லை. அவர் பிரபாகர் என்னிடம் சொன்னார், மருதுபாண்டி படத்திலே அவர் நடித்திருக்கிறார், திரைப்படக் கல்லூரியில் படித்திருக்கிறார், அதனால்தான் 21 கிராஃப்டையும் கையாள ஒரு தைரியம் அவருக்கு பிறந்திருக்கிறது. இதற்கு நீங்கள் கைத்தட்ட வேண்டும். ஏனென்றால் கதை எழுதலாம், கற்பனை வரும், கடினமாக உழைத்தால் நல்ல கற்பனை வரும், திரைக்கதை அமைக்கலாம், இயக்கலாம், பயிற்சி பெற்றிருந்தால் இயக்கலாம், ஒரு இயக்குநரிடமிருந்து பயிற்சி பெற்றிருந்தால். ஆனால் ஒளிப்பதிவு இருக்கிறது, அது கொஞ்சம் கடுமையான வேலை. ஏன்னா ஊடகம் அதிலே ஃபோக்கஸ் இருக்கிறதே, நாங்கள் மிகவும் சிரமப்படுவது ஸ்டேஜிங் ஆக்டர்ஸ், கேமராவுக்கு முன்னாடி ஆக்டர்களை நிற்க வைக்கும்போது யார் யார் எவ்வளோ தூரத்தில் இருக்காங்கன்னு ஒவ்வொன்றுக்கும் மெஷர்மெண்ட் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி கேமரா மூவ் பண்ணும்போது ஃபோக்கஸ் ஷிஃப்ட் ஆகணும். அதை பற்றி ஒன்று சொல்கிற ஃபோக்கஸை பற்றி, உங்கள் கண்கள், அதாவது நமது கண்கள் இருக்கிறதே, அது 4 அங்குல தூரத்திலிருந்து 4000 கோடி மைல்களுக்கு நாம் தலையை தூக்கி பார்த்தால் நிலவும் தெரியும், சூரியனும் திருவான். இந்த ஆட்டோ ஃபோக்கஸ் நமக்கு செய்தது யார்? யாரால் முடியும்? ஒரு சின்ன ஆப்ஜெக்டை லென்ஸுக்கு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது அவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த ஆட்டோமேட்டிக் ஐஸ், அதனால தான் ஃபோக்கஸ்ன்னா எல்லாருக்கும் பயம் வரும். அதனால் இந்த மனுஷன் தைரியமாக எல்லாத்துலேயும் பூந்திருக்கார் குகன் சக்கரவர்த்தியார். அப்புறம் பாட்டு எழுதியிருக்கார்.
நல்லா தான் இருக்கு. கலர் கலராக மனுஷன் கனவு காண்கிறான், கடைசியில் கண்ணு மூடி மண்டுக்குள்ளே அடங்குறான். தத்துவம் ஏதோ சொல்ல வரார், அது முழுசாக படம் பார்த்தா தான் தெரியும். இவர் என்ன ஜானரில் இந்த கதையை எடுத்துக்கிட்டாருன்னு தெரியல. பேர் வந்து வங்காள விரிகுடா அப்படின்னு வச்சிருக்கார். நான் வந்து பல மொழிகளுக்கு கதைகள் எழுதியிருக்கிறேன். முதலில் ஜானர், அதாவது இலக்கியத்தில் திணை என்பார்கள், நாங்கள் அதை வகைமை என்று சொல்வோம். எந்த ஜானரில் இவர் இந்த கதையை திங்க் பண்ணியிருக்காரு வங்காள விரிகுடா? ஹிஸ்டரி பார்த்தா ஒருவேளை பெர்முடா ட்ரையாங்கிள் உங்களுக்கு தெரியும், பர்மக்கடல் எங்கே இருக்குது? அட்லாண்டிக்கில் பஹாமாஸ் நாட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து மேலே போகிற ஃப்ளைட்ஸ் காணலை, கப்பல்கள் காணலை. இதுவரையிலும் எந்த விஞ்ஞானமும் அதை கண்டுபிடிக்கவே இல்லை. அது ஒரு மர்மக்கடல் என்று பேர். அப்படி ஏதாவது ஒரு கதையை சொல்கிறாரா? ஏன்னா தம்பி சண்முகர் வந்து என்கிட்ட சொல்லும்போது, பத்திரிகை கொடுக்கும்போது அழைப்பதை நான் அதான் நினச்சேன், சரி போய் படம் பார்த்துருவோம், அவர்கிட்டயே குகன்கிட்டயே கேட்போம் அப்படி. அப்புறம் இந்த வங்காள விரிகுடா வந்து இதுக்கு சோழ ஏரின்னு ஒரு காலத்தில் பேர். 9ஆம் நூற்றாண்டில் சோழ ஏரி, சோழ கடல்னு பேர். ஏன்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் காலத்தில் அவங்க வந்து கடற்படையோட போய் ஒரு மன்னன் கிட்ட இருந்து அந்த வங்காள விரிகுடா ஆக்கிரமித்து தன் கைவசம் வைத்திருக்கும் போது தான் அந்த பேர் வந்திருக்கு. அது ஏதாவது சொல்ல வர்றாரா? ஒன்றுமே புரியல. சரி போயிடுவோம், பார்த்து பேசுகிறோன்னு வந்திருக்கோம். அப்புறம் பார்த்தா பாடல் வந்து இப்படி இனிக்க இசையும் போட்டிருக்காரு, அப்புறம் காஸ்டியூம்ஸ் பண்ணியிருக்காரு, எல்லாமே நல்லா இருக்குது. மொத்தத்தில் எனக்கு தெரிந்த வரையிலும் இது ஒரு கிராமப்புற வாழ்வியல் கதையாக தெரியுது எனக்கு. சமூக நீதி கேட்குறார், அது மட்டும் தெரியுது. ஆங்கிரி யங் மேனாக நடிச்சிருக்கார். ஸோ இப்படி எல்லா துறையிலும் வந்த இவர் வங்காள விரிகுடா இப்போது இவர் கைவசம் இருக்கிறது. சோழராஜன் கிட்ட இருந்த வங்காள விரிகுடா இப்போது நமது இது ஒரு கைத்தட்டல் நீங்கள் கொடுங்க, குகன் கைவசம் இருக்கிறது. இந்த படம் எத்தனையோ படங்கள் வருகின்றன, எத்தனையோ திறமைசாலிகள் இருக்கிறார்கள். திறமைகள் பலவிதம். ஒருவர் திறமைக்கு ஒரு வெற்றி கிடைக்கும், இன்னொரு திறமைக்கு வெற்றி கொடுக்கும். எப்படின்னா திறமைகள் வந்து ஒருவர் திறமையை நீ இன்னொருத்தர் திறமைக்கு வந்து ஒப்பிட முடியாது. இது ஔவையார் எப்பவோ சொல்லி வச்சுட்டார். என்ன சொன்னார்? வான் குருவியின் கூடு வல்லருக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செமரிதாம் யாம் பெரிதும் என்றோம் நீ வலிமை சொல்ல வேண்டாங்கான் எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. வான்குருவியின் கூடு வேறு விஞ்ஞானி கட்ட முடியுமா? ஈச்ச மரத்தில் தூங்குறதை பார்த்துருக்கீங்களா? வல்லருக்கு பிடிக்கிறது, அதை யாராலும் செய்ய முடியுமா? எந்த விஞ்ஞானியும் செய்ய முடியாது. தொல் கரையான் தேன் கூடு யாரால கட்ட முடியும்? முடியாது. சிலந்தி வலை யாரால பின்ன முடியும்? முடியாது. இது போல எவருக்கு ஒரு திறமை இருக்கிறது, அது படத்தில் காட்டியிருப்பார். இந்த படம் வெளிவந்தவுடன் அது வெற்றி பெற்றவுடன் நமக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். இப்படி தைரியமாக வரும் ஒரு இளைஞர் நானும் திரைப்படத் துறையில் ஜெயிப்பேன் என்று வந்திருக்கிறார். இவருக்கு நான் சொல்வது என்னவென்றால், நாம் எல்லோரும் நானாகட்டும், கலைமாமணி பிரபாகராகட்டும், வி. பிரபாகராகட்டும், மற்றபடி இருக்கும் பெரிய புகழ்பெற்ற இயக்குநர்கள் எழுத்தாளர்களாகட்டும், இல்லை சிநேகனாகட்டும், ஒன்றே ஒன்று நமக்கு பாரதிதாசன் சொல்லி வைத்துவிட்டு போயிருக்கிறார். எப்படி என்றால், உங்கள் கதைகள் சமூகத்திற்கு பயன்பட வேண்டும். அதை எப்படி சொன்னார் என்றால், சீரியனர் கொள்கையினை எடுத்துக்காட்ட சினிமாக்கள் நாடகங்கள் நடத்திடல் வேண்டும். கோரிக்கை பணம் ஒன்றே என்று சொன்னால் கொடுமை இதைவிட வேறே என்ன வேண்டும். பாராத நல் காட்சிகளை பார்ப்பதற்கும் பழமை நிலை நீங்கி புதுமை சேர்ப்பதற்கும் ஆராய்ந்து மேல்நாட்டார் சினிமாக்கள் நாடகங்கள் செய்கின்றார், முன்னேற்றம் காண்கின்றார்கள். ஒரு நாட்டின் வேரில் உள்ள பகையை நீக்கி உட்புறத்தே புத்தொழியை சேர்ப்பதற்கும் பெருநாட்கள் முடிந்த தைரியமாக 21 கிராப்டையும் பண்ணியிருக்கிறார். எங்கள் இயக்குநர்கள் சங்கத்தில் மட்டும் உறுப்பினர், மற்ற சங்கங்களில் உறுப்பினராக இல்லை என்று எனக்கு தெரியவில்லை. அதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். இது எனது அன்பான வேண்டுகோள். நீங்கள் வெற்றி பெற வேண்டும். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்று உங்களது முயற்சி திருவினையாக வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என் உரையை முடிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
இந்த இனிய மாலை வேளையில் இந்த மாபெரும் அரங்கத்தில் கூடியிருக்கக்கூடிய மேடையில் இருக்கும் சாதனையாளர்களும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஊடகவியலாளர்கள், சமூக வலைதளங்களை சார்ந்த அனைத்து நண்பர்களும், வருகை புரிந்திருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய குகன் சக்கரவர்த்தி அவர்களை எனக்கு பல ஆண்டுகளாக தெரியும். அவர் திரைப்பட கல்லூரியில் பயின்றவர். முயற்சி திருவினையாக்கும் என்ற சொல்லுக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர். எப்பொழுது சந்தித்தாலும் அண்ணே இந்த ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவார். சினிமாவை பற்றி தான் பேசுவார். ஒரு செகண்ட் கூட வேறு எதுவுமே பேச மாட்டார். அது ஒரு போராளி. அவரை நான் எப்பொழுது பார்த்தாலும் ஒரு கலை போராளியாகத்தான் பார்ப்பேன். மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு அன்பு சகோதரர். அவரின் இந்த வங்காள விரிகுடா படைப்பில் அவருடைய முழு திறமையும் அவர் செலுத்தியிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய கதாநாயகன் யார் என்று கேட்டால் ஒரு உதாரணம், மரியாதைக்குரிய இயக்குனர் எம் பாரதிராஜா அவர்கள் நடிகர் கார்த்திக் அவர்களை முதன் முதலில் தேர்வு செய்து அழைத்து சென்றார். உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும் நடிகர் கார்த்திக் அவர்கள் மிகப்பெரிய நடிகர் முத்துராமன் அவர்களுடைய வீட்டு பையன்.
Born with silver spoon, பிறந்ததிலிருந்தே மிகவும் செல்வாக்கோடு வளர்ந்தவர். அவரை அழைத்து சென்று அவரிடம் பாரதி ராஜா சார் சொன்னது, இன்னையிலேருந்து நீ ஒரு பஃபூன், குட்டிக்காரனை அடிக்க சொன்னால் அடிக்கணும், நீ ஒரு என்டர்டெய்னர், மக்களுக்கு ரசிக்க வைக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவர், நீ பெரிய வீட்டு பிள்ளைன்றதை மறந்துடணும், இந்த கதாபாத்திரத்துக்கு நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு ஒரு மேடையில் கார்த்திக் சார் சொன்னார். அதுபோல் நான் பார்த்த இந்த திரைப்படத்தில் அவர் எடுத்திருக்கும் கதாபாத்திரத்திற்கு மிகவும் நேர்மையாக நடித்திருக்கிறார் என்பது இந்த சிறிய ஒரு ட்ரெய்லரில் தெரிகிறது. மரியாதைக்குரிய கருணானந்தம் சுவாமி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அவரை பார்த்தவுடன் நான் படித்த ஒரு கதை ஞாபகம் வந்தது. ஒரு குருவிடம் 2-3 சீடர்கள் இருந்தார்கள். அவர்கள் குருவிடம் சென்று, நாங்கள் எப்பொழுது குருவாக மாற முடியும் என்று கேட்டார்கள். குரு சொன்னார், ஒரு சல்லடையை கையில் கொடுத்து, இந்த சல்லடையிலே நீங்கள் நீர் நிரப்பிக் கொண்டு வாருங்கள் என்று அனுப்பி வைத்தார். 3 நாட்கள் உங்களுக்கு அவகாசம் தருகிறேன், நீர் நிரப்பி வாருங்கள் என்று சொன்னார். 3 சிஷ்யர்களும் முடிந்தவரை கிணற்றிலிருந்து நீரை வாரி வாரி இறைத்து நிரப்புவதற்கு முயற்சி செய்தார்கள். 3 நாட்களும் அவர்களால் சல்லடையில் நீரை நிரப்ப முடியவில்லை. திரும்பி குருவிடம் வந்தார்கள். எங்களால் நீரை நிரப்ப முடியவில்லை என்று சொன்னார்கள். சரி வாருங்கள் என்று குரு அழைத்து சென்றார். அவர்களை நிற்க வைத்துவிட்டு அருகிலிருந்து ஒரு குளத்திலோ அல்லது ஆற்றிலோ அந்த சல்லடையை தூக்கி எறிந்தார். சல்லடை மெல்ல மெல்ல நீரில் மூழ்கியது. சல்லடை முழுவதும் நீர் நிரம்பியது. நாம் நம்பிக்கையுடன் நாம் எடுத்துக்கொள்ளும் முயற்சியிலோ தொழிலோ நம்மை சமர்ப்பிக்க வேண்டும். சரண்டர் என்று சொல்வார்கள். நீங்கள் அதில் உங்களை முழுவதுமாக சரண்டர் செய்துவிட்டால் நிச்சயம் வெற்றி. அப்படித்தான் கலைத்துறையிலே எனது அன்பு சகோதரர் திரு குகன் சக்கரவர்த்தி அவர்கள் தன்னை முழுவதுமாக சரண்டர் செய்துவிட்டார். அவர் நிச்சயம் வெற்றி அடைவார் என்ற நம்பிக்கை என்னிடம் இருக்கிறது. அந்த கலை போராளி வெற்றி அடைய வேண்டும் என்று சுயநலத்துடனும் பொதுநலத்துடனும் வாழ்த்தி அவர் எங்களுடைய தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்திலே நிச்சயம் உறுப்பினராக வேண்டும். கதை மட்டும் எழுதினாலே நாங்கள் உறுப்பினராக்கி விடுவோம். கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் அனைத்தும் எழுதிவிட்டு இங்கு அமர்ந்திருக்கிறார். இந்த மாபெரும் அரங்கத்திலே, கலைஞர் அரங்கத்திலே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த அரங்கத்தில் எப்பொழுது கால் வைத்தாரோ அப்பொழுதே அவர் உலக புகழ் பெறப்போகிறார் என்பது உறுதியாகிவிட்டது.
கலைத்தாயின் பிள்ளை கலைஞர் அரங்கத்திலே அறிமுகமாகிறார். அவரை வாழ்த்துவோம், நிச்சயம் வெற்றி பெறுவார். வங்காள விரிகுடா மிகப்பெரிய அலைகள் வீசி நிச்சயம் ஒரு வெற்றியை அவருக்கு தரும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியோர்களே, பத்திரிகை நண்பர்களே, எனக்கு மேடை பேச்சு பழக்கம் இல்லை. நாங்கள்லாம் மார்க்கெட்டிங் அப்படி தான் இருந்திருக்கிறோம். பட் இருந்தாலும் வந்து குகன் வந்து எனக்கு வந்து ஒரு 2 வருடமாக நல்ல பழக்கம். நம்ம என்ன சொல்லுவோம்னா, வானமே எல்லமோ கடலுக்கு எல்லை மாதிரி வங்காள விரிகுடா எடுத்திருக்காரு. ஆனால் அவருக்கு எல்லையே கிடையாது. 21 ஃப்ரேம் எடுத்திருக்காரு. ஆக்சுவலி வந்து லிமிட்லெஸ் குகன் நம்ம சொல்லலாம். நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம சமைக்கும் போது கூட பார்த்திங்கன்னா, சாம்பார் வைக்கும்போதோ இல்லை குழம்பு வைக்கும்போதோ உப்போ காரமோ கம்மியாகலாம். ஆனால் வந்து அவர் எல்லாத்தையுமே வந்து கலந்து பண்ணியிருக்காருன்னா, ஒரு டைரக்ஷன், ஃபோட்டோகிராஃபி, மியூசிக்கு, சிங்கிங்கிறது it is not a ஜோக்குங்க. ஏன்னா ஒரே ஒரு ஆள் வந்து எல்லாத்தையும் பண்ணுறதுங்கிறது வந்து மிகப்பெரிய சாதனை. அது எனக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா, நம்ம பத்திரிகையாளர்களால் நம்மளாம் யாருன்னு தெரியல, நம்மளாம் வந்து அவருக்குலாம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தர மாட்டேங்கிறோம், வெளியே கொண்டு வர மாட்டேங்கிறோம். ஏன்னா இவர் இந்த மாதிரி கலைஞர்கள்லாம் நம்ம வெளியே கொண்டு வரணும். வெளியே கொண்டு வந்தால் தான் நம்மளுக்கு தெரியும். Because அவர் இது மட்டும் இல்லை, அவருக்கு இருக்க நிறைய திறமைகள் இருக்கிறது. இது வந்து நம்ம என்கரேஜ் பண்ணாதான் அவர் திறமை வெளியே வரும். ஸோ அதனால் வந்து குகனுக்கு இந்த படத்துக்கான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். Thank you.